திமுகவில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, பெண்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுப்பதில்லை என்கிற விமர்சனத்திற்கு மத்தியில் திமுக குடும்பத்தைச் சேர்ந்த kanimozhiக்கு மட்டும் எம்பி பதவி, திமுகவில் பொறுப்பு என விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் பெண்களுக்கு நடக்கும் அநீதிகளுக்கு கண்டும் காணாமல் இருப்பதால் kanimozhi மீது எதிர்க்கட்சியினர் அதிருப்தி தெரிவித்து வரும் நிலையில் தற்போது அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக ஆட்சியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாகியுள்ளது. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் காவல்துறை மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். உளவுத்துறையும் தூங்குகிறதா என கேள்வி எழுந்துள்ளது. பொதுவெளியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுவதால் ஆட்சி ஆரம்பத்திலிருந்து அமைதியாக இருந்த kanimozhi இனிமேலும் பொறுமையாக இருக்கக்கூடாது என்று அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி மீது குறை சொல்ல தொடங்கியுள்ளார். கடந்த அதிமுக ஆட்சியின் போது பெண்கள் தாலி அறுபடுவதாக கூறிய kanimozhi இப்போது எல்லாம் அமைதியாக இருக்க காரணம் அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி திறமையாக செயல்படுவதாக அவரே நினைக்கிறாரா என அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பினர். இந்த நிலையில்தான் kanimozhi தனது ஆதங்கத்தை கொட்ட ஆரம்பித்துள்ளார். கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னதாக சென்னையில் நடந்த ஏர்ஷிப் நிகழ்ச்சியில் முழுமையாக பாதுகாப்பு வழங்காததால் உயிரிழப்பு ஏற்பட்டது. இதனை கண்டித்து kanimozhi ட்வீட் போட்டது பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. அண்ணனை எதிர்க்க kanimozhi தொடங்கிவிட்டார் என்ற பேச்சுக்கள் எழுந்தது. சமீபத்தில் பெண்கள் குறித்து பேசிய ponmudi மீது kanimozhi கண்டனத்தை தெரிவித்த உடனே நடவடிக்கை என்பது பாய்ந்தது. இதனால் இனிமேல் தனது கட்சி நிர்வாகி என்றாலும் நடக்கக்கூடிய அநீதிக்கு நடவடிக்கை என்பது உடனடியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில் இப்போது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளராக இருந்தவர் தெய்வச்செயல். இவர் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை குறிவைத்து திருமணம் செய்வதாக ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்தும் பெண்களை அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயன்றதாகவும் புகார் எழுந்தது. இதில் பெண்களை திமுகவின் முக்கிய நபராகவும் ஸ்டாலினின் உறவினருமான அமைச்சர் அன்பில் மகேஷின் பி ஏ வரை பெண்களை கொண்டு போய் சேர்த்ததாக அதிர்ச்சியான தகவல் வெளிவந்தது. இதில் திமுக காலம் தாழ்த்தி மட்டுமே தெய்வச் செயல் மீது நடவடிக்கை எடுத்தது. ஆனால் தெய்வச் செயல் மீது காவலர் புகார் வாங்க மறுத்துவிட்டார். அன்பில் மகேஷ் பி ஏ மீது எல்லாம் ஏன் நடவடிக்கை இல்லை என்பதால் kanimozhi திமுக தலைமைக்கு எதிராக அதிருப்தியில் இருப்பதும் தலைமைக்கு எதிராக கொடி பிடிக்கவும் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்டாலின் அமலாக்கத்துறை ரெய்டின் காரணமாக இந்த விஷயத்தில் கண்டுகொள்ளவில்லை என்றும் இந்த விஷயத்தில் பல மூத்த சீனியர் அமைச்சர்கள் வரை தொடர்பு இருக்கலாம் என்பதாலே அமைதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.